Hi friends, welcome to Sino stories. இன்னைக்கான சம்பவம் நமக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னா, நாமக்கல்ல இந்த ஆற்று படுகையோரம் உள்ள ஒரு கிராமத்துல நடந்த ஒரு திகிலான அமானுஷ சம்பவத்தை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த வீடியோல அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த அணைகள் சின்ன சின்ன தடுப்பணைகள்லாம் கட்டுறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்குங்க. அதுல கான்ட்ராக்டரா இருந்த ஒருத்தரோட குடும்பத்துக்கு நடந்த திகிலான அமானுஷ சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதிகமா பேச வேண்டாம். அந்த குடும்பத்தாருக்கு என்னென்ன நடந்துச்சு அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த சம்பவம் நாமக்கல் மாவட்டத்துல இந்த ஆற்றுப்படுகையோரம் உள்ள ஒரு கிராமத்துல நடந்த சம்பவம் தாங்க. இந்த நிகழ்வுல கோகுல்ராஜோட அப்பாவுக்கும் அவங்களோட அம்மா இந்த கோகுல்ராஜ் மூணு பேத்துக்குமே நடந்த சம்பவம் தாங்க. கோகுல்ராஜோட அப்பாவை பத்தி சொல்லணும்னா, அவங்க அப்பா ஒரு கொத்தனாருங்க. அந்த கொத்தனாரு அப்படின்றதுனால இவருக்கு நிறைய கான்ட்ராக்ட் எல்லாம் வருங்க. இந்த வீடு கட்டுறதும் சரிங்க, இந்த தடுப்பணைகள்லாம் கட்டுறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியான நிறைய ஆர்டர்ஸ் எல்லாம் இவருக்கு வரும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருந்து. அப்படி வரும்போது இந்த கோகுல்ராஜோட அப்பா என்ன பண்ணுவாருன்னா, ரொம்ப நாள் அந்த ஒர்க் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துக்கு இவங்களுக்கு ஒரு ஷெட் மாதிரி போட்டு கொடுத்துருவாங்கங்க. குடும்பமாவே தங்கிக்கலாம், சமைச்சும் சாப்பிட்டுக்கலாம், அந்த மாதிரி ஷெட் எல்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. அதே போலதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் காலகட்டத்துல இந்த கோகுல்ராஜோட அப்பாவுக்கு ஒரு ஒர்க் ஒண்ணு வருதுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நாமக்கல் மாவட்டத்துல அந்த ஆற்று படுகையோரத்துல அப்படியே அந்த ஆத்துல வந்து தடுப்பணைகள்லாம் கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் ஒண்ணு வருது. சரி ஓகே நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த கொத்தனாருக்கு தெரிஞ்சவங்க அந்த கூட வேலை செய்ய வேண்டிய ஆளுங்க நிறைய பேரை கூட்டிக்கிட்டு இந்த கோகுல்ராஜ் அவங்களோட குடும்பத்தோட சேர்ந்து அந்த கிராமத்துக்கு போறாங்க. அங்க போன பிறகு அந்த ஆற்று ஓரத்திலேயே கொஞ்சம் தூரத்திலேயே இவங்களுக்கு வந்து அந்த ஷெட்டு மாதிரிலாம் போட்டு கொடுத்துருக்காங்கங்க. ஷெட்டுக்கும் அந்த ஆத்துக்கும் ஒரு முன்னூத்தி ஐம்பது மீட்டர் தூரம் இருக்குங்க, அவ்வளவுதான். அந்த இடத்துல இவங்களுக்கு ஷெட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த கோகுல்ராஜோட குடும்பம் அங்க போயிட்டு ஒரு வாரம் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. மத்த எல்லாருக்குமே தனித்தனியா ஷெட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. அப்படி வேலை செஞ்சு ஒரு வாரம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நார்மலா போயிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறமா தான் இந்த கோகுல்ராஜோட குடும்பத்துக்கு திகிலான அமானுஷ சம்பவங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோகுல்ராஜோட அப்பா நைட் டைம்ல இந்த ஆத்து ஓரத்துல தானே இவங்க இருக்காங்க. அப்படி இவங்க அப்பா வந்து மீன் பிடிச்சிட்டு வந்து நைட்ல சமைச்சு சாப்பிடுறது வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அங்கேயே இருந்து மீனெல்லாம் பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. அதே போல அன்னைக்கும் இவங்க அப்பா வந்துட்டு மீனெல்லாம் புடிச்சிட்டு வீட்டுக்கு வர்றாருங்க. வந்து அவங்க அம்மா கிட்ட மீனெல்லாம் கொடுக்குறாங்க. அவங்க அம்மாவும் சமைச்சு முடிச்சுட்டு எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு படுக்கிறாங்க. படுத்து தூங்கும் போது நைட் ஒரு பத்து மணி பத்தரை மணி இருக்கும். அந்த டைம்ல இவங்களோட வீட்டுல வித்தியாசமான ஒரு சவுண்டு கேக்குது. அந்த சவுண்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, நிறைய அப்படியே பசியோட இருக்கிறவங்க அந்த பாத்திரத்துல உருட்டிட்டு சாப்பாடு தேடுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி பாத்திரத்துல உருட்டிட்டு அப்படியே யாரோ வீட்டுக்குள்ள அந்தாண்டி இந்தாண்டி நடந்துட்டு இருக்கிற மாதிரி பாத்திருக்காங்க இவங்க கோகுல்ராஜோட அப்பா. யாரடா அது இந்த நேரத்துல நம்ம வீட்டுல வந்து உருட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு மெதுவா அந்த தூக்கத்துல இருந்து கண்ணை முழிச்சு பாக்குறாருங்க. அப்படி பார்க்கும்போது இந்த கோகுல்ராஜோட அப்பா அந்த ஷெட்டு ஃபுல்லா தேடி தேடி பாக்குறாங்க, யாருமே கிடையாது. ஆனா பாத்திரம் உருட்டின சத்தம் நல்லா கேக்குது. அந்த பாத்திரமும் கீழே விழுந்து கிடக்கிறது நல்லாவே தெரியுது. அப்போ இவங்க அப்பா மெதுவா எழுந்து போயிட்டு டார்ச் அடிச்சு பாக்குறாங்கங்க. அப்படி பார்க்கும்போது இவங்களோட வீட்டுல இருந்து கொஞ்சம் தூரத்துல அப்படியே இவங்களோட அந்த பாத்திரத்துல இருந்து அந்த மீன் குழம்புலாம் அப்படியே ஊத்திக்கிட்டு போன மாதிரி கொஞ்சம் தூரத்துல பாத்திருக்காங்க. இவ்வளவு தூரம் வரைக்கும் என்னடா இப்படி ஊத்திட்டு போயிருக்கு அப்படின்னு பின்னாடி போய் பாக்குறாங்கங்க. அங்க போய் பார்க்கும்போது இந்த கோகுல்ராஜோட அப்பா பயங்கரமா பயந்துட்டாரு. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல அப்படியே இவங்க மீதம் உள்ள அந்த மீன் குழம்பு அந்த மீன் எல்லாமே அந்த சட்டியில போட்டு வச்சிருந்திருக்காங்க. அந்த சட்டிக்குள்ள கையை வச்சு அந்த மீனெல்லாம் அப்படியே அள்ளிக்கிட்டு போனா எப்படி இருக்கும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குழம்பெல்லாம் ஊத்திட்டு வரலாம். அந்த மாதிரி கொஞ்சம் தூரத்துல அப்படியே மீன் துண்டுகள்லாம் அப்படியே அந்தாண்டு அந்த பக்கம் இந்த பக்கம் இறஞ்சு கிடக்குற மாதிரி பார்த்திருக்காங்க. அந்த மீன் முள்ளுங்கெல்லாம் அந்த பக்கம் இந்த பக்கம் கிடக்குது. என்னடா இங்க வந்து இவ்வளவு கிடக்குதே, நம்ம இங்க வந்து கொட்டவே இல்லையே, சாப்பிட்டு முடிச்சிட்டு கூட இந்த இடத்துல வந்து நம்ம மீன் முள்ள கொட்டவே இல்லையே அப்படின்னு திரும்பவும் சுத்தி சுத்தி பாக்குறாருங்க. அப்படி பார்க்கும்போது இவர் பாக்குற கொஞ்ச தூரத்திலேயே அப்படியே ஒரு மங்கலான உருவம் மட்டும் நடந்து போற மாதிரி பார்த்திருக்காங்க. என்னடா இது அப்படின்னு நல்லா கண்ணை தேய்ச்சிட்டு தேய்ச்சிட்டு பாக்குறாருங்க. அந்த இடத்துல கோகுல்ராஜோட அப்பாவுக்கு அந்த உருவம் யாரு அப்படின்றது நல்லாவே தெரியவே இல்லை. அப்படியே கொஞ்சம் பிளர்ரான உருவமா தான் இருந்திருக்கு. அதை பார்த்ததும் இந்த கோகுல்ராஜோட அப்பாவுக்கு ஒண்ணுமே புரியலைங்க. பயத்துல அப்படியே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த பிறகு இந்த கோகுல்ராஜோட அப்பாவுக்கு தூக்கமே வரலைங்க. யாரா இருக்கும், நமக்கு சரியா தெரியலையே, நைட்டு டைம்ன்றதுனால நமக்கு சரியா தெரியலையா என்ன அப்படின்னு இவருக்கு ஒண்ணுமே புரியாம குழப்பத்தோடய படுத்துட்டு இருக்காரு. அப்படியே அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா தூங்கவே இல்லை. அடுத்த நாள் காலையில இந்த கோகுல்ராஜோட அப்பாவுக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோகுல்ராஜோட அப்பாவுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தாரு பாத்தீங்களா, அவர் தான் கால் பண்றாரு. உங்களுக்கு இங்க ஒரு வேலை ஒண்ணு இருக்கு, சீக்கிரமா வாங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்றாங்க. அப்படியே இந்த கோகுல்ராஜோட அப்பா இந்த கான்ட்ராக்டரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுல எல்லாத்தையும் சொல்லிட்டு அந்த மத்த வேலைகள் எல்லாம் செய்ய சொல்லி அப்படியே எல்லா ஆளுங்களுக்கும் வேலைகளையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் இந்த கோகுல்ராஜோட அப்பா கிளம்புறாருங்க அந்த இடத்த விட்டு. அப்படி இந்த கோகுல்ராஜ் அந்த கான்ட்ராக்டரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி திருச்சி வரைக்கும் போறாருங்க. அங்க போன பிறகு இந்த கோகுல்ராஜோட அப்பாவுக்கு மூணு நாள் தங்கி வேலை செய்யற மாதிரி அங்க ஒரு வேலை கொடுத்துருக்காங்க. அதையும் இந்த கோகுல்ராஜோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. அப்படியே மத்த ஆட்களுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்கங்க, நான் வர்ற வரைக்கும் எல்லா வேலையும் கரெக்டா நடக்கணும் அப்படின்னு சொல்லி. அதே போல இந்த கோகுல்ராஜ் இருக்கார் இல்லையா, அவங்க அப்பா இல்லாத டைம்ல அந்த அப்பாவோட வேலையை இந்த கோகுல்ராஜ் பாப்பாருங்க. அதே போல அவரும் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அன்னைக்கு நைட்டும் எப்பவும் போல அந்த குடியிருந்தாங்க இல்லையா மத்த வீட்டு ஆளுங்கெல்லாம், அவங்களும் மீன் பிடிக்க போயிருக்காங்க. இந்த கோகுல்ராஜும் மீன் பிடிச்சிட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து அன்னைக்கும் எப்பவும் போல சமைச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்குறாங்கங்க. அன்னைக்கு நைட்டு இந்த கோகுல்ராஜுக்கு திகிலான ஒரு சம்பவம் நடக்குது.
அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, முன்னாடி நாள் அவங்க அப்பா பார்த்தாரு பாத்தீங்களா, அதே மாதிரியான ஒரு மர்மமான உருவம் அந்த வீட்டுல வந்துட்டு அப்படியே இந்த பாத்திரங்கள் எல்லாம் வேக வேகமா தள்ளி விட்டுட்டு எதையோ தேடுற மாதிரியான சத்தம் கேட்டிருக்கு இந்த கோகுல்ராஜ். அப்படியே நல்ல தூக்கத்துல இருந்து மெதுவா முழிச்சு பாக்குறாருங்க. அப்படி முழிச்சு பார்க்கும்போது அங்க ஒரு உருவம் நிக்கிற மாதிரியே தெரியல. அது உருவமா அது என்னன்னு அவருக்கே தெரியல. அதுக்கப்புறமா நல்லா கண்ணை தேய்ச்சிட்டு பாக்குறாருங்க. அப்படி பார்க்கும்போதும் இந்த கோகுல்ராஜுக்கும் அப்படியே ஒரு ஆள் அப்படின்றது தெரியுதுங்க. ஆனா ஒரு மங்களா பிளர்ரா அந்த மாதிரிதான் தெரிஞ்சிருக்கு. என்னடா இது அப்படின்னு நல்லாவே கண்ணை தேய்ச்சிட்டு பார்க்கும்போது அந்த மங்கலான உருவம் அந்த வீட்டுல இருந்து எதையோ அப்படியே அள்ளி தூக்கிட்டு ஓடுற மாதிரி வேக வேகமா அந்த ஷெட்டு விட்டு வெளியே தூரமா ஓட ஆரம்பிச்சிருச்சுங்க. அதையும் இந்த கோகுல்ராஜ் பின்னாடியே தொடர்ந்து போய் பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது கரெக்டா இவங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க பாத்தீங்களா, அந்த ஆற்று ஓரமா அப்படியே ஓடுறத பாக்குறாங்க. பார்த்தவரு என்னடா இது அப்படின்னு இன்னும் கொஞ்சம் பக்கமா நெருங்கி போய் பார்க்கலான்னு போறாருங்க. அப்படியே நடு ஆறு வரைக்கும் அந்த உருவம் அந்த தண்ணி மேல அப்படியே மிதந்து போற மாதிரி பார்த்திருக்காரு. பார்த்தவரு அப்படியே நடு நடுங்கி போயிட்டாருங்க. என்னடா இது, ஆத்துக்குள்ள நடந்து போகாம மிதந்து போகுது, அதுவும் இந்த கால் இப்படி நேரா நிக்கிற மாதிரியே கால் வந்து அந்த தண்ணியில நடந்து போனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்திருக்கு. என்னடா இது அப்படின்னு வேக வேகமா பயத்துல அவங்களோட ஷெட்டுக்கு மறுபடியும் ஓடிடுறாருங்க. ஓடின பிறகு இந்த விஷயத்த யாருக்கிட்ட சொல்றதுன்னு கோகுல்ராஜ் தெரியல. அவங்க அம்மாட்ட சொன்னாலும் இந்த நேரத்துல நீ எதுக்கு அங்க போன அப்படின்னு திட்டுவாங்க. அதனாலேயே அந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்லாம அப்படியே மறைச்சிடுறாரு. அன்னைக்கு நாள் அப்படியே போயிடுச்சுங்க. கோகுல்ராஜ் அந்த பயத்திலேயே கொஞ்ச நேரம் அப்படியே நடுங்கிட்டே இருந்தவர் தன்னை அறியாம தூங்கவே ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்த நாள் காலையில விடியுது. எப்பவும் போல எல்லாருமே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த கோகுல்ராஜ் என்ன பண்றாருன்னா, அப்படியே அந்த உருவம் நைட் நடந்து போச்சு பாத்தீங்களா, அந்த இடத்துல போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு போறாரு. அப்படி போய் பார்க்கும்போது அந்த ஆற்றோரமா அந்த கரையிலேயே நிறைய மீன் துண்டுகள், அந்த தலையெல்லாம் இந்த மீனோட தலைங்கெல்லாம் தனியா இருக்கிற மாதிரியும் மீன் முள்ளுங்கெல்லாம் நிறைய இருக்கிற மாதிரியும் பார்த்திருக்காரு. ஆஹா, இது என்னடா இது, எதையோ தூக்கிட்டு ஓடுச்சு, அது என்னன்னே நமக்கே தெரியலையே அப்படின்னு இன்னுமே குழப்பமாயிட்டாருங்க. அதுக்கப்புறமா அந்த விஷயம் எல்லாத்தையுமே மறந்துட்டு அன்னைக்கான வேலையை, அந்த தடுப்பணை கட்டுற அந்த வேலையில மூழ்கிட்டாருங்க இந்த கோகுல்ராஜ். அதுக்கப்புறமா அன்னைக்கு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. அவங்களோட வீட்டுக்கு எல்லாருமே கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தவங்க சமைச்சு முடிச்சு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குறாங்க. அப்பவும் இந்த கோகுல்ராஜுக்கு சின்னதா ஒரு பயம் இருந்துட்டே இருக்கு. இந்த கிராம பகுதியில இந்த பயம் இருக்கு அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, விளக்கமாறு இருக்கு பாத்தீங்களா, வீடு கூட்டுறது, வாசல் கூட்டுறது, ஏதோ ஒண்ணு எடுத்து இந்த வாசப்படிக்கு நேரா குறுக்க போட்டுட்டோம் அப்படின்னா அதை தாண்டி எந்த ஒரு அமானுஷமும் வராது அப்படின்ற ஒரு நம்பிக்கை இன்னுமே இருந்துட்டா இருக்கு. அதே போல இந்த கோகுல்ராஜ் அவங்க அம்மா தூங்கின பிறகு அப்படியே மெதுவா எந்திரிச்சு போயிட்டு சத்தமே இல்லாம விளக்கமாறு எடுத்து அந்த குறுக்க போட்டுட்டு வந்து படுத்து தூங்குறாரு. அதுக்கப்புறமா தான் நிம்மதியான தூக்கமே தூங்க ஆரம்பிச்சிருக்காரு இந்த கோகுல். அப்படியே நல்ல பயமே இல்லாம படுத்து தூங்கிட்டு இருந்த அந்த கோகுல்ராஜ்க்கு திடீர்னு யாரோ கத்துற மாதிரியான ஒரு சத்தம் கேட்டிருக்கு. ஐயோ காப்பாத்துங்க, இங்க வாங்க வாங்க அப்படின்னு கத்துற மாதிரியான சத்தம் கேட்டிருக்கு. என்னடா இந்த நேரத்துல யாரடா கத்துறாங்க அப்படின்னு மெதுவா எழுந்து போய் கோகுல்ராஜும் அவங்க வீட்டை விட்டு கொஞ்சம் அப்படியே எட்டி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இவங்க ஷெட்டுல இருந்து ஒரு ரெண்டு ஷெட்டு தாண்டி ஒரு வீட்டுல அந்த ஆள் வந்து பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க. அவங்களோட மனைவியும் பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க.
எதுக்காக இந்த மாதிரி கத்துறாங்க அப்படின்னு எல்லாருமே ஓடி போய் கும்பலா நின்னு பாக்குறாங்கங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க சொன்ன விஷயத்தை கேட்டுட்டு எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்கங்க. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆளும் அவங்க மனைவியும் அன்னைக்கு மீன் புடிச்சிட்டு வந்து குழம்பு வச்சிருந்திருக்காங்க. குழம்பு வச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு மீதம் உள்ள அப்படியே அந்த பாத்திரம் எல்லாமே மூடி வச்சுட்டு குழம்போட இவங்க ரெண்டு பேருமே படுத்து தூங்கியிருக்காங்க அவங்க குழந்தையோட. அப்படி தூங்கி கொஞ்ச நேரத்திலேயே இவங்களுக்கும் அந்த வீட்டுல யாரோ உருட்டுற மாதிரி சத்தமும் யாரோ அந்த வீட்டுக்குள்ள நடமாடுற மாதிரி சத்தமும் கேட்டிருக்கு. அப்படியே மெதுவா எழுந்து ரெண்டு பேருமே பார்த்தவங்க அந்த குழம்பு சட்டியில இருந்து அப்படியே மீனெல்லாம் வாரிக்கிட்டு வேகமா ஓடுற மாதிரியான ஒரு சம்பவத்தை பார்த்திருக்காங்க. பார்த்துட்டு தான் கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்களும் அப்படியே டார்ச் எல்லாம் அடிச்சு சுத்தி சுத்தி பாக்குறாங்க. அங்க யாருமே கிடையாதுங்க. ஆனா இவங்க பார்த்தது ஒரு ஆள், ஒரு கம்பீரமான ஒரு மனுஷன் அள்ளிக்கிட்டு ஓடுற மாதிரி. அதுக்கப்புறமா சுத்தி சுத்தி எல்லாருமே தேடி பாக்குறாங்க. அங்க யாருமே கிடையாது. சரி ஓகே, எல்லாம் அமை அமைதியா போய் படுத்து தூங்குங்க, இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் அமைதியா போங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே அவங்கவுங்களோட ரூமுக்கு வந்து படுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படியே இந்த கோகுல்ராஜுக்கு புரிஞ்சிச்சுங்க, இங்க நம்மளோட வீட்டுல நடந்த சம்பவம் அப்படியே அங்க நடந்திருக்கு அப்படின்னு. அதையுமே வெளியே யாருக்கிட்டுமே சொல்லலைங்க. அப்படியே மெதுவா அவங்களோட ஷெட்ல வந்து படுத்து தூங்குறாரு இந்த கோகுல்ராஜ். அடுத்த நாள் காலையில இவங்க அப்பா போன் பண்றாங்க. போன் பண்ணதும் இந்த கோகுல்ராஜ் ஒரு பயத்தோட நடுக்கத்தோடய பேசியிருக்காருங்க. அப்பா நீங்க எப்ப வருவீங்க, சீக்கிரமா வாங்க, சீக்கிரமா வாங்க அப்படின்னு. அன்னைக்கு இவங்க அந்த கோகுல்ராஜோட அப்பா அங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டே நான் வந்துருவேன்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போதான் இந்த கோகுல்ராஜுக்கு உயிரே வந்திருக்கு. அப்பாடா இன்னைக்கு நைட் அப்பா வந்துருவாங்க, எந்த ஒரு பயமுமே இல்லை அப்படின்னு. அதன் பிறகு அவங்க அப்பாவும் அப்படியே வேலையெல்லாம் முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வர்றாருங்க. வீட்டுக்கு வந்தவர் நான்வெஜ்ஜோட வர்றாரு. வந்து எல்லாருமே சமைச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த கோகுல்ராஜோட குடும்பமே அப்படியே படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அன்னைக்கு நைட்டு இந்த கோகுல்ராஜோட அப்பா மெதுவா எழுந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரலாம், பாத்ரூம் போயிட்டு வரலாம் அப்படின்னு. அப்போ அந்த சைடு வந்து அதிகமா பாத்ரூம்லாம் எதுவும் கட்டி கொடுக்கலங்க, இவங்க அவுட் சைட்ல தான் போகணும். அப்படியே யூரின் பாஸ் பண்ணிட்டு வரலான்னு அந்த ஷெட்ல இருந்து கொஞ்சம் தூரம் அப்படியே தள்ளி போயிட்டு கொஞ்சம் இருட்டான இடத்துல அப்படியே யூரின் போயிட்டு இருக்காருங்க. அப்படி போயிட்டு இருக்கும் போதே இந்த ஆத்துல வந்து கொஞ்சம் தண்ணி நின்றுட்டு இருக்கு இல்லையா, அந்த பகுதியை பாக்குறாங்க, எப்படிதான் வேலை செஞ்சுருக்காங்க அப்படின்னு. அப்படி பார்க்கும்போது அந்த ஆத்துல யாரோ அப்படியே ஒரு வெள்ளை கலர்ல வேட்டி கட்டின மாதிரி, வெள்ளை கலர் சட்டை போட்ட மாதிரி, அப்படியே வெள்ளையா அந்த தண்ணி மேல யாரோ மிதக்கிற மாதிரியான சம்பவம் பார்த்திருக்காருங்க. பார்த்ததுமே இந்த கோகுல்ராஜோட அப்பா என்ன பண்றாருன்னா பதறி அடிச்சுட்டு நம்ம ஷெட்ல உள்ள ஆளை யாரா இருக்குமா, மீன் பிடிக்க போனவங்க மாட்டிக்கிட்டாங்களா அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே இவங்களோட ரூம்ல இருந்த அந்த டார்ச் லைட்டை எடுத்துட்டு வேக வேகமா அந்த ஆத்தை நோக்கி ஓடுறாருங்க. அப்படி ஓடும்போது யாரோ பின்னோக்கி இழுக்கிற மாதிரி பார்த்திருக்காருங்க. பார்த்தது இன்னுமே பயந்து போயிட்டாருங்க. யாராவது இந்நேரத்துல நம்மள பின்னாடி இழுக்கிறாங்க அப்படின்னு மெதுவா திரும்பி பார்க்கும்போது அந்த ஷெட்ல வேலை செய்யற இந்த கோகுல்ராஜோட அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க.
என்னடா எதுக்கடா என்னை பிடிச்சி இழுக்கிற, அங்க பாருடா யாரோ கிடக்குறாங்கடா, இறந்து போன மாதிரி கிடக்குறாங்கடா அப்படின்னு சொல்லி இந்த கோகுல்ராஜோட அப்பாவோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாருங்க. வாடா போய் காப்பாத்தலாம் வாடா அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்படி கூப்பிடும்போது இந்த கோகுல்ராஜோட ஃப்ரெண்டு என்ன பண்றாருன்னா, அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு என்ன பண்றாருன்னா, அப்படியே வாய் மேல கை வச்சுட்டு சத்தம் போடாத பின்னாடியே வா அப்படின்னு பின்னாடி கூட்டிட்டு போயிட்டு அப்படியே கொஞ்சம் கரைக்கு மேல நின்று பார்க்கும்போது அந்த உருவம் அப்படியே அந்த தண்ணி மேல படுத்திருக்கிற மாதிரி இருந்தது. எழுந்து அப்படியே நடந்து வர மாதிரி பார்த்திருக்காரு. பார்த்ததும் அங்க பாத்தியா, இதை நான் முன்னாடியே பார்த்துட்டேன், உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவா அவங்களோட ரூம்க்கே கூட்டிட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறமா இந்த கோகுல்ராஜோட அப்பாவுக்கும் அவரோட ஃப்ரெண்டுக்கும் பயங்கர உதறல் ஆயிடுச்சுங்க. என்னடா இப்படி நடக்குது அப்படின்னு. இதை பத்தி நம்ம யார்கிட்ட விசாரிக்கிறது, இது ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இவங்களும் அங்க வந்து தடுப்பணை கட்டத்துக்காக தான் வந்திருக்காங்க. கோகுல்ராஜோட அப்பா பேரு கருப்பையாங்க. இந்த கருப்பையாவும் அவங்களோட ஃப்ரெண்டும் என்ன பண்றாங்கன்னா, எப்பவுமே வழக்கமா ஊருக்குள்ள போயிட்டு ஒரு டீ கடையில டீ குடிச்சிட்டு வர்றது வழக்கமா வச்சிருக்காங்க. அதே போலதான் அன்னைக்கு டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி போனவரு அப்படியே அந்த டீ கடைக்காரர்கிட்ட சின்னதா பேச்சு கொடுத்துட்டு பாக்குறாருங்க. அப்படி என்ன பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏரியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த ஆத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த அவங்க வேலை செய்யறாங்க பாத்தீங்களா, அது வந்து ஒரு ஏரிங்க. அந்த ஏரியில இருந்து தண்ணி வர்ற வழி வந்து ஒரு ஆறு, அந்த ஆத்துலதான் தடுப்பணை கட்டிட்டு இருக்காங்க. இதை பத்தி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ இந்த டீ கடைக்காரரு கொஞ்சம் அப்படியே நடுங்கி போயிட்டாருங்க. ஏன் இதை பத்தி கேக்குறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது கோகுல்ராஜோட அப்பா கருப்பையா வந்து அவருக்கு நடந்தது, அவங்க ஃப்ரெண்டு வீட்டுல நடந்தது எல்லா விஷயத்தையுமே சொல்றாருங்க. அப்படி சொன்ன பிறகு அந்த டீ கடைக்காரரு அப்படியே பயத்தோடி ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஊர்லயே ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே அங்க ஒரு பயங்கரமான குடிகாரராங்க. எப்ப பார்த்தாலும் அவரு போதையிலே தான் இருப்பாராம். கொஞ்சம் கூட அவரை சுய நினைவுல இருக்கவே மாட்டாராம். இந்த பொண்ணுங்க கிட்ட தப்பா பேசுறது இந்த மாதிரி பழக்கமும் அவர் வச்சுட்டு இருந்திருக்காரு. அப்படி ஒரு நாள் இந்த ஏரிக்கரை ஓரமா போயிட்டு பயங்கரமா குடிச்சிட்டு அப்புறமா வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு வரும்போது ஒரு பொண்ணுகிட்ட தவறான முறையில அப்படியே அணுகியிருக்காருங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து இந்த பொண்ணுங்க கிட்ட எல்லாம் தப்பா பேசுறாரு இல்லையா, அதனால கோவப்பட்டவங்க அதே இடத்துல அந்த நபரை அடிச்சு சாகடிச்சிருக்காருங்க. யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த ஏரியிலேயே அந்த ஆளை வந்து அப்படியே அந்த டெட் பாடி இருக்கு இல்லையா, அதை அப்படியே எடுத்து போட்டு வந்திருக்காங்க. அப்படி வந்ததுமே இந்த ஊர்ல மூணு பேருமே எதுவுமே தெரியாதது போலவே இருந்திருக்காங்கங்க. அதன் பிறகு அந்த வழியா போறவங்க ஒரு ஆள் பார்த்து அப்படியே அந்த பாடி மேல மிதக்கிறத பார்த்து அதுக்கப்புறமா ரெஸ்கியூ பண்ணி அந்த இறுதி சடங்கெல்லாம் செஞ்சு முடிச்சிருக்காங்க. அதன் பிறகு இந்த ஏரிக்கரையோரமா யாரு போனாலும் சரிங்க, அந்த ஆத்தோரத்துல யாரு போனாலும் சரி, அந்த ஆளோட அந்த சடலம் மிதக்கிற மாதிரியும், ஆள் எப்படி உயிரோட இருக்கும்போது இருந்தாரோ அதே மாதிரி பயங்கரமா போதையில தள்ளாடிட்டு வர மாதிரியும், பயங்கர பசியோட இருந்து யாராவது சாப்பாடு கொடுங்க சாப்பாடு கொடுங்கன்னு கேட்கற மாதிரியும், இந்த மாதிரி நிறைய பேர் அந்த ஊருக்காரங்க அந்த பக்கம் போறவங்க வர்றவங்க எல்லாம் பார்த்திருக்காங்க.
பார்த்தவங்கள்ல ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு நாள் வரைக்கும் நல்லா இருப்பாங்க. மூணாவது நாள் எந்த ஒரு காரணமுமே இல்லாம அப்படியே சூசைட் பண்ணி இறந்துடுறாங்க. அல்லது மருந்து குடிச்சு சாகிறது, இல்லைன்னா அந்த ஏரி கரையோரமா போயிட்டு அப்படியே இறந்து போய் கிடக்கிறது, இந்த மாதிரி நிறைய நிறைய நடந்திருக்கு. அதன் பிறகு அந்த ஏரிக்கரைக்கு போறத இந்த மக்கள், ஊர் மக்கள் வந்து அதிகமான அந்த புழக்கமெல்லாம் இல்லாம அப்படியே அந்த ஏரிக்கரையோரம் யாரோ ஒரு சிலர் போவாங்க. அப்படி போனாலும் ஆறு மணிக்கு முன்னாடியே போனாங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருந்திருக்கு. இந்த விஷயத்த அந்த டீ கடைக்காரர்கிட்ட இருந்து இந்த கருப்பையாவும் அவரோட ஃப்ரெண்டும் தெரிஞ்சுக்கிறாங்கங்க. தெரிஞ்ச பிறகு இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. இவங்களுக்கு வந்து ஷெட் அங்கதான் போட்டு கொடுத்துருக்காங்க, வேலையும் அங்கதான் இருக்கு. எப்படிடா நம்ம மாறுறது, என்னடா காரணத்தை சொல்லிட்டு நம்ம இந்த இடத்த விட்டு போலாமா அல்லது நம்ம வேற ஏற்பாடு ஏதாவது செய்யலாமா அப்படின்னு யோசனையோட ரெண்டு பேருமே பேசிக்கிட்டே அப்படியே அந்த ஷெட்டு பக்கம் வர்றாங்க. வந்தவங்களுக்கு அன்னைக்கான வேலை எல்லாருமே செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வேலைக்கே போகல. அடுத்து என்ன பண்றது என்ன பண்றது அப்படின்னு உடனே இந்த கருப்பையா, அந்த கோகுல்ராஜோட அப்பா இருக்கார் இல்லையா, அவரு வந்து அந்த கான்ட்ராக்ட்காரருக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணிட்டு எங்களுக்கு இந்த இடத்துல ஷெட்டு வேண்டாம், வேற எங்கேயாவது மாத்தி கொடுக்கறதா இருந்தா இந்த வேலையை நாங்க செய்யறோம், இல்லைன்னா நாங்க செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது இந்த விஷயத்தெல்லாம் சொன்னாலுமே இந்த கான்ட்ராக்டர் வந்து ஏத்துக்கவே இல்லைங்க. அதுக்கப்புறமா ஒரு வாரம் வரைக்கும் யாருமே அந்த வேலையை செய்யாம அந்த ஷெட்லயே இருந்திருக்காங்க. ஒரு வாரம் வேலை செய்யாம நிறுத்திட்டீங்களே அப்படின்னு அதுக்கப்புறமா தான் இந்த கான்ட்ராக்ட்காரரு வேற ஒரு வீட்டை அந்த ஊருக்குள்ளேயே எடுத்து எல்லாருமே தங்க வச்சிருக்காங்க, தனித்தனி வீடா. அதுக்கப்புறமும் இந்த கோகுல்ராஜோட வீட்டுக்கு அந்த அமானுஷம் நின்னுச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லைங்க. அதுக்கப்புறமும் தொடர்ந்து வர ஆரம்பிச்சிருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோகுல்ராஜ் அப்படின்றவருக்கு அப்படியே பயங்கரமான காய்ச்சலா இருந்திருக்குங்க. இந்த ஊருக்குள்ள வீடு மாத்தி ரெண்டாவது நாள் எதுக்குடா இப்படி காய்ச்சல் வந்திருக்கு என்ன அப்படின்னு இவங்களும் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா கூட்டிட்டு போயிருக்காங்க. எந்த ஹாஸ்பிட்டல் போனாலுமே இந்த ஃபீவர் வந்து கொஞ்சம் அப்படியே கம்மியாகிற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறமா மறுபடியும் காய்ச்சல் வருது. எதுக்கு இப்படியே வந்துட்டே இருக்கு அப்படின்னு இந்த கோகுல்ராஜோட அப்பாவுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்குங்க. ஒருவேளை நம்ம அங்க பார்த்த அமானுஷம் ஏதும் நம்ம பையனை சீண்டி இருக்குமா அப்படின்னு என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு தெரிஞ்ச இந்த பக்கத்து ஊர்லயே இப்ப வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அந்த ஊர்ல இருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு காளியம்மன் கோவில் இருக்குங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு இந்த பையனுக்கு மந்திரிச்சிட்டு வரலாம் அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில தான் கூட்டிட்டு போறாங்க. அங்க போன பிறகு இந்த காளியம்மன் கோவில் பூசாரி கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இந்த மாதிரிதான் பூசாரி நடக்குது அப்படின்னு சொல்லி இந்த கோகுல்ராஜா காட்டுறாங்க. அப்படியே அந்த பூசாரி இந்த கோகுலை பார்த்தவரு முறைச்சு முறைச்சு ரெண்டு மூணு டைம் பார்த்துட்டே இருக்காருங்க. அதுக்கப்புறமா தான் அந்த கோவிலோட உள்ள அந்த சாமி சிலை இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல போயிட்டு மறுபடியும் இந்த கோகுல்ராஜா திரும்பி பார்த்திருக்காரு. எதுக்காகடா இத்தனை டைம் திரும்பி பாக்குறாங்க அப்படின்னு ஒண்ணுமே புரியலங்க. அதன் பிறகு இந்த பூசாரி அப்படியே உள்ள இருந்து ஒரு எலுமிச்சப்பழம் எடுத்துட்டு வந்து நேரா இந்த கோகுல்ராஜோட தலையில வச்சு கொஞ்ச நேரம் அழுத்தி பிடிக்கிறார். அழுத்தி பிடிச்சதுமே இந்த கோகுல்ராஜைய அடக்கவே முடியலங்க. ஆவேசமா ஆட ஆரம்பிச்சுட்டாரு. அது வரைக்கும் அமைதியா சாந்தமா நின்னுட்டு இருந்த ஆள் அதன் பிறகு இந்த கோகுல்ராஜோட அப்பா கருப்பையாவோட இன்னொருத்தர் அவங்களோட ஃப்ரெண்டு இருக்கார் இல்லையா, அவரும் வந்திருக்காரு. ரெண்டு பேருமே பிடிச்சி கட்டுப்படுத்தி பாக்குறாங்க, கட்டுப்படுத்தவே முடியல. இந்த பூசாரியும் அவனை அடக்க முடியாது, நீங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அந்த எலுமிச்சை பழத்தை தலையில இருந்து எடுக்கவே இல்லைங்க. அப்படியே உட்காரு, கீழே உட்காரு அப்படின்னு சொல்லி இந்த கோகுல்ராஜா மிரட்டியிருக்காங்க. மிரட்டின பிறகு நீ யாருன்னு சொல்லு, எதுக்காக பின் தொடர்ந்து வந்த, யாருன்னு சொல்லு அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ இந்த கோகுல்ராஜ் எதுவுமே பேசாம அமைதியா அப்படியே தலை கீழே குனிஞ்சு போட்டபடி அப்படியே அழுதுட்டே இருக்காரு. எதுக்காக இந்த மாதிரி அழுகுற, என்ன வேணும் கேளு அப்படின்னு சொல்லி அவங்க பூசாரி கேட்கும் போது அப்ப வந்துட்டு பயங்கரமா குடிச்சிட்டு தானே இருப்பாரு உயிரோட இருக்கும்போது. அதனால எனக்கு சரக்கு வேணும், எனக்கு இந்த பிரியாணி, இந்த நான்வெஜ் ஐட்டங்கள் நிறைய சாப்பாடு எல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். கேட்ட பிறகு இதெல்லாம் குடுத்தா நீ போயிடுறே அப்படின்னு இந்த வார்த்தையை அந்த பூசாரி கேட்டிருக்காரு. கேட்ட பிறகு கண்டிப்பா நான் போயிடுறேன், எனக்கு நிறைய சாப்பாடு வேணும், எனக்கு ரொம்ப பசிக்குது, அதே போல எனக்கு சரக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. அப்படியே இவங்க அப்பா வயசு பையன், என்-, என்னோட பையன் இந்த மாதிரி பண்றானே அப்படின்னு அழுகையோட உட்கார்ந்துட்டு இருக்காருங்க. அப்ப இந்த கருப்பையோட ஃப்ரெண்ட் அவரு தான் போயிட்டு இந்த ஆன்மா கேட்ட எல்லா பொருளையுமே வாங்கிட்டு வந்து அப்படியே இந்த கோகுல்ராஜ் கிட்ட கொடுக்குறாங்கங்க. அது வரைக்குமே இந்த கோகுல்ராஜ் அப்படின்றவருக்கு குடிப்பழக்கமே கிடையாதுங்க. பயங்கரமா அப்படியே ப-, ரொம்ப பழக்கப்பட்ட குடிகாரர் எப்படி அந்த பாட்டில் எல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு கட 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 கடன் வாய் எடுக்காம குடிச்சு முடிச்சுட்டாருங்க. அதன் பிறகு அங்க வச்சிருந்த அந்த நான்வெஜ் ஐட்டம், அந்த சாப்பாடு எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்ப சொல்லு நீ போயிடுற அப்படின்னு கேக்குறாங்க. நான் கண்டிப்பா போயிடுறேன், இனிமே நான் வரமாட்டேன், ரொம்ப பசியா இருந்தேன், அதனாலதான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஆன்மா வந்து விலகி போயிருச்சுங்க. இந்த கோகுல்ராஜ் அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரு. இந்த நிகழ்வையும் இந்த கருப்பையாவும் அவரோட ஃப்ரெண்டும் பார்த்துட்டு இந்த கருப்பையா அழுதுட்டே இருக்காருங்க. அழுகாதப்பா, இனிமே உனக்கு உன் பையனுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, உன் குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி அந்த பூசாரி வந்துட்டு கோகுல்ராஜ்க்கு சின்னதா மந்திரிச்ச கயிறு ஒண்ணு கட்டி விட்டுருக்காங்க. அதன் பிறகு இந்த கோகுல்ராஜுக்கு திருநீர்லாம் வச்சு விட்டுட்டு தீர்த்தம்லாம் தெளிச்சு எழுப்பி விட்டு நார்மல் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு எல்லாருமா சேர்ந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போறாங்க. அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு போன பிறகுதான் இந்த கோகுல்ராஜ் இன்னொரு விஷயத்த சொல்றாருங்க. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த அவங்க அப்பா வந்துட்டு மூணு நாள் வேற வேலையா போயிட்டாரு இல்லையா, அப்போ இந்த கோகுல்ராஜ் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தாரு பாத்தீங்களா ஒரு உருவம். அந்த உருவத்தை ரெண்டாவது நாளும் பார்த்திருக்காருங்க. அந்த வீட்டுல கத்துனாங்க இல்லையா, கத்துன பிறகு வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்தவர் படுத்து தூங்கிட்டாரு. யதார்த்தமா ரெஸ்ட் ரூம் போலாம் அப்படின்னு அந்த பாத்ரூம் யூரின் போகிறதுக்காக போயிருக்காருங்க. அப்படி போகும்போதும் இந்த கருப்பையா பார்த்தாரு இல்லையா, அதே மாதிரி யாரோ சடலமா மிதக்கிற மாதிரியான காட்சியை பார்த்திருக்காரு. இவரும் அதே போல காப்பாத்தலாம் அப்படின்னு போகும்போது பாதி வழியிலேயே அப்படியே அந்த மங்கலான உருவமா பார்த்தவர் நல்லா உத்து உத்து பார்த்துட்டு இருக்காருங்க. அப்படி பார்க்கும்போது சடனா அப்படி இந்த கோகுல்ராஜோட கண்ணு முன்னாடி அந்த அந்த சடலமா படுத்துட்டு இருந்த அந்த உருவம் வந்து நிக்கிற மாதிரியே பார்த்திருக்காரு. பார்த்தவர் நடு நடுங்கி போயிட்டாருங்க. அதுக்கப்புறமா அப்படியே பேசாம வீட்டுக்குள்ள போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு.
அதுல இருந்த இந்த கோகுல்ராஜ்க்கு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருந்துட்டே தான் இருக்கு. இது அவங்க அப்பா கிட்ட சொல்லவே இல்லை. அது அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்த பிறகுதான் இந்த கோகுல்ராஜ் அவங்க அப்பாட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்காரு. சொன்ன பிறகு இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராதுப்பா, அதான் நம்ம கோயிலுக்கு போயிட்டு மந்திரிச்சு கயிறெல்லாம் கட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. இந்த கோகுல்ராஜோட அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்காங்க. அவங்க அம்மாவும் உடனே சொல்லலைங்க. அந்த சம்பவம் நடந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழிச்சு அதுக்கப்புறமா தான் இந்த கோகுல்ராஜ் கிட்ட இவ்வளவு நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தையே சொல்லியிருக்காங்க. எனக்கு இவ்வளவு நடந்துச்சா, ஏமா இவ்வளவு நாளா எனக்கு சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்ட பிறகு இந்த சம்பவத்தை நமக்கு கோகுல்ராஜ் அப்படின்றவங்க அனுப்பி வச்சிருக்காங்க. இது என்னோட வாழ்க்கையில நடந்த திகிலான சம்பவம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை அனுப்புன கோகுல்ராஜ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிட்டு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து திகிலான ஹாரரான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டை கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலான சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலயோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது திகிலான அமானுஷ சம்பவங்கள், இந்த ஆன்மாக்களை பார்த்த நிகழ்வுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்மளோட சேனல்ல வீடியோவா அதை அப்லோட் பண்ணணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாய்ஸ் மெசேஜாவோ அல்லது டைப் பண்ணியோ சென்ட் பண்ணி வைக்கலாங்க. கண்டிப்பா அந்த சம்பவம் நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான அமானுஷ சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா பாய்.